எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரிஷ் கல்யாண் பேசுகிறேன். இந்த போதை பழக்கம் அப்படின்றது உங்களுக்கு டெம்பரரியான சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் கடைசியில் அதோட பெரிய வலியையும் கொடுக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்கள், சுற்றி இருக்கிற உறவினர்கள் எல்லாருக்கும் தான். இந்த டெம்பரரி சந்தோஷத்தை விட உங்களோட உயிருடைய மதிப்பும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்கள் மேலே வச்சிருக்கிற அன்பும் ரொம்ப ரொம்ப பெருசு. இந்த போதை பழக்கம் எல்லாத்தையும் நிறுத்தி பாருங்களேன், உங்களுக்கே உங்களை ஒரு புது மனிதனாக உணர்வீங்க. நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த போதைப் பொருட்களுக்கு எதிராக பல்வேறு விழிப்புணர்வுகளை நடத்திட்டு வராங்க. அதை நம்ம எல்லாரும் கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். ஒருவேளை நீங்களோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ போதைக்கு அடிமையாக இருக்காங்க அப்படின்னா கவர்மெண்ட்டோட இந்த helpline number one zero five eight one இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கவர்மெண்ட்டோடைய வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, நீங்கள் அந்த நம்பருக்கும் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். நம்ம எல்லாரும் சேர்ந்து போதை இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம். Please say no to drugs.
நீங்க ஒரு ஸ்மால் பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல ஒரு ஸ்டார்ட் அப் ஐடியா இருக்கு, முக்கியமா விமன் ஆண்டர்பிரினரா இருக்கீங்க, தனி ஒரு நபராவோ மூணுல இருந்து ஒரு நாலு பேருக்கு கூடிய ஒரு சின்ன டீமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ப்ரொஃபஷனலான ஒரு ஆஃபீஸ் செட்டப்க்கு உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியல, பட் எங்க ஸ்டார்ட் அப்க்கு யாராவது சின்ன பூஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும், என் கிளைண்ட்ஸ் கஸ்டமர்ஸை கூட வெளியில தான் வச்சு மீட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா தமிழ்நாடு அரசு இப்போ ஒரு முக்கியமான முன்னெடுப்பு எடுத்து வச்சிருக்கு. முதல்வர் படைப்பகம் கோவர்க்கிங் ஸ்பேஸ் கான்செப்ட்ல நம்ம சிஎம் தொகுதியான கொளத்தூர்ல வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ஜிசிசியோட டைப் பண்ணி இந்த ஒரு ப்ராஜெக்டை முன்னெடுத்திருக்காங்க. Complete three storey building corporate style அமைஞ்சிருக்கும். Reception, waiting hall, dining room, meeting hall, working ஸ்பேஸ்னு கம்ப்ளீட்டா ஒரு கார்பரேட் ஸ்டைல்ல இருக்கும். அரை நாளுக்கு ஐம்பது ரூபாயும் ஒரு நாளைக்கு நூறு ரூபாயும் ஒரு மாதத்துக்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்லாட் புக் பண்ணி அந்த கோ ஒர்க்கிங் ஸ்பேஸை நான் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி ஒரு பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா என்னோட விசிட்டர்ஸ் என்னால் மீட் பண்ண முடியல, ப்ராப்பரான ஆஃபீஸ் செட்டப் இல்லைன்னு நினைக்கிறவங்க மீட்டிங் ஹாலை மட்டும் ஒரு நாளைக்கு நூத்தம்பது ரூபாய்க்கு ஸ்லாட் புக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கோ ஒர்க்கிங் ஸ்பேஸ்ல மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான இடம் ஒன்று கொடுத்திருக்காங்க, லேர்னிங் சென்டர். இந்த லேர்னிங் சென்டர்ல காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ற மாணவர்களுக்கு லைப்ரரியில ஒரு நல்ல ஆம்பியன்ஸோட செட் பண்ணி கொடுத்திருக்காங்க. உங்க புக்ஸும் லேப்டாப்பும் இங்கே கொண்டு வந்து ஸ்லாட் புக் பண்ணி படிக்கலாம். ஒரு ஸ்லாட் ஐந்து ரூபாய் மட்டும்தான். அதை தாண்டி உங்ககிட்ட லேப்டாப் இல்ல அப்படின்ற விஷயத்துல இங்க வந்து மூணு சிஸ்டம் வித் இன்டர்நெட் கனெக்ஷனோட இருக்கு. So WiFi, internet, centralised A C, furnished good ஆம்பியன்ஸோட இங்க ஸ்டார்ட் அப்பும் படிக்கக்கூடிய ஃபெசிலிட்டியும் இருக்கு. ஸ்டார்ட் பண்ணி இன்னும் ஒரு மாசம் கூட ஆகல, இதுக்குள்ளே வந்து ஸ்டார்ட் அப் எவ்வளவோ வந்து குவிய ஆரம்பிச்சிருக்கு. தமிழ்நாடு அரசுடைய இந்த முக்கியமான முன்னெடுப்பை காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும், ஆல்ரெடி ஸ்டார்ட் அப் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும், இல்ல சின்ன ஒரு பிசினஸ் ஐடியா பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும், முக்கியமா தனி ஒரு உமனா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசுடைய இந்த ஒரு ஃபெசிலிட்டியை எல்லாரும் பயன்படுத்துவோம். மின்னும் தமிழ்நாடு போல உங்கள் எண்ணமும் மிளிரட்டும்.
புகழ்பெற்ற பொருளாதார அறிஞர் டாக்டர் அரவிந்த் பனகரே அவர்களின் சீரிய தலைமையின் கீழ் அமைக்கப்பட்டு இன்று தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்திருக்கும் பதினாறாவது நிதிக்குழுவின் பரிந்துரைகள் பரந்து விரிந்த இந்திய திருநாட்டின் அனைத்து மாநிலங்களின் தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவு செய்து இந்தியாவின் உலகின் பொருளாதார வல்லரசு நாடாக மாற்றும் வகையில் அமைந்திடும் என்று நான் நம்புகிறேன். ஒன்றிய அரசிற்கும் பல்வேறு மாநில அரசுகளுக்கும் இடையேயான அதிகார பகிர்வு மற்றும் பொறுப்புகளை இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்கனவே வரையறுத்து தந்திருக்கிறது. அத்தகைய வழிகாட்டுதலின்படி நாம் கடைபிடித்து வரும் கூட்டாட்சி தத்துவத்தை பின்பற்றி இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள் தமது மாநிலங்களின் உரிய தேவைகளை நிறைவேற்றுவதுடன் நாட்டின் வளர்ச்சிக்கும் உரிய பங்காற்றி வருகின்றன. எனினும் சுகாதாரம், கல்வி, சமூக நலம் மற்றும் வேளாண்மை போன்ற துறைகளின் முன்னேற்றத்திற்கான பல முக்கியமான திட்டங்களை வடிவமைத்து நடைமுறைப்படுத்துவதற்கான பொறுப்புகளை பெரும்பாலும் மாநில அரசுகள் தான் நிறைவேற்றி வருகின்றன என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் அதற்கு மாறாக இந்த பொறுப்புகளை எல்லாம் நிறைவேற்ற தேவையான வருவாயை பெருக்குவதற்கான அதிகாரங்கள் மாநில அரசுகளிடம் குறைவாகவே உள்ளன. அந்த வகையில் கடந்த பதினைந்தாவது நிதிக்குழுவின் பரிந்துரைகளின்படி மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய வரி வருவாய் பங்கினை நாற்பத்தி ஒரு விழுக்காடாக உயர்த்தியதை நாங்கள் உளமாற பாராட்டுகிறோம். எனினும் இந்த பரிந்துரைக்கு மாறாக கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒன்றிய அரசின் மொத்த வரி வருவாயில் முப்பத்தி மூணு புள்ளி ஒன்று ஆறு விழுக்காடு மட்டுமே மாநிலங்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்பட்டிருக்கிறது. மாநிலங்களுக்கான வரி பகிர்வில் இடம்பெற்றிருக்கும் மேல்வரி மற்றும் கூடுதல் கட்டணம் ஆகியவற்றை ஒன்றிய அரசு இக்காலகட்டத்தில் பெருமளவு உயர்த்தியதே இதற்கு முக்கிய காரணம். அது மட்டுமின்றி ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் இணைந்து செயல்படுத்திடும் திட்டங்களுக்கான மாநில அரசின் பங்குத்தொகை தொடர்ந்து உயர்ந்து வருவதும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களின் நிதிநிலையை மேலும் பாதிக்கின்றது. ஒருபுறம் ஒன்றிய அரசிடமிருந்து வரவேண்டிய வரி பகிர்வு குறைவதால் மாநில அரசுகளுக்கு ஏற்படும் பாதிப்புகள், மறுபுறம் ஒன்றிய அரசு அறிமுகப்படுத்தும் திட்டங்களுக்கு மாநில அரசு செலவிடும் அதிக நிதி என இரண்டுமே மாநில அரசுகளுக்கு பெரும் சுமையை ஏற்படுத்துகின்றன. எனவே ஒன்றிய வருவாயில் மாநிலங்களுக்கான வரி பகிர்வின் பங்கு ஐம்பது விழுக்காடு உயர்த்தப்படுவதுதான் முறையானதாகவும் அனைவருக்கும் ஏற்புடையதாகவும் இருக்கும் என்று நம்புகிறோம். இவ்வாறு ஐம்பது விழுக்காடு பங்கீடு வழங்கப்பட்டால் மட்டுமே மாநிலங்கள் தங்களுடைய தேவைகளுக்கேற்ப வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தி நிதி மேலாண்மையில் உரிய சுயாட்சியுடன் செயல்பட இயலும். எனவே ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளின் பங்களிப்போடு நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களுக்கு உரிய அரசியலமைப்பு சட்ட சட்ட திருத்தங்கள் வாயிலாக ஒரு உச்சவரம்பை இந்த நிதிக்குழு பரிந்துரைத்தது. மாநில அரசுகளுக்கான ஐம்பது விழுக்காடு வரி பகிர் வரி பகிர்வை உறுதி செய்திடும் என்று நான் நம்புகிறேன். மாநிலங்களுக்கு இடையேயான வரி பகிர்வினை முறைப்படுத்துவதில் சமச்சீரான அணுகுமுறை தேவைப்படுகிறது. ஒன்பதாவது நிதிக்குழு பரிந்துரைத்த ஏழு புள்ளி ஒன்பது மூணு ஒன்று விழுக்காட்டிலிருந்து கடந்த பதினைந்தாவது நிதிக்குழு பரிந்துரைப்படி நாலு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது விழுக்காடாக தமிழ்நாட்டிற்கான வரி பகிர்வு தொடர்ந்து வீழ்ச்சியை சந்தித்து வந்துள்ளது. நாட்டிற்கே வழிகாட்டும் வகையில் பல முன்னோடி நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்தி செம்மையான நிர்வாகத்தை தொடர்ந்து நல்கி வரும் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்தை தொய்வடைய செய்து தண்டிப்பதைப் போல தற்போதைய வரி பகிர்வு முறை அமைந்துள்ளது என்பதை நான் சுட்டிக்காட்ட வேண்டிய நிலையில் இருக்கிறேன். எனவே சமச்சீரான வளர்ச்சியையும் திறமையான நிர்வாகத்தையும் இந்த வரி பகிர்வு முறையில் சம குறிக்கோள்களை கருதி இந்த நிதிக்குழு தனது பரிந்துரைகளை வழங்கும் என்று நம்புகிறோம். நாட்டின் சமச்சீரான வளர்ச்சியை எதிர்நோக்கும் வகையில் வளர்ச்சி குன்றிய பகுதிகளுக்கு தேவையான நிதியை வழங்குவது அவசியம் என்றாலும் அதே வேளையில் பல்வேறு வகையிலும் சிறப்பாக செயல்படும் மாநிலங்களுக்கு தேவையான நிதி ஆதாரங்களை அளிப்பதன் மூலமாகவே அவற்றின் வளர்ச்சியை தக்க வைப்பதுடன் அந்த மாநிலங்களின் வளர்ச்சி பாதைக்கும் வழிவகுக்க முடியும் என்பதையும் நிதிக்குழு கவனத்தில் கொள்ள வேண்டும். சிறப்பாக செயல்படும் மாநிலங்களுக்கான நிதியை குறைத்து வளர்ச்சியை எதிர்நோக்கும் பகுதிகளுக்கும் நிதி ஆதாரங்களை மடைமாற்றுவதன் மூலம் ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சி பாதிக்கப்படுவது மட்டுமின்றி வளர்ச்சி குன்றிய மாநிலங்களுக்கு இறுதியாக கிடைக்கும் வரி பகிர்வும் குறைந்துவிடும் என்பதே உண்மை. குறுகிய கால கண்ணோட்டத்தோடு செயற்கையாக உருவாக்கப்படும் நிதி மறுபகிர்வு முறை எதிர்காலத்தில் எதிர்பார்த்த பலன்களை தராது என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை கருத்தில் கொண்டு சிறந்த நிர்வாக அமைப்புடன் திறம்பட செயலாற்றி வரும் தமிழ்நாட்டை போன்ற மாநிலங்கள் தொடர்ந்து வளர்ச்சி அடையும் வகையில் நிதிப்பகிர்வு முறையை மாற்றுவதன் மூலம் இந்திய திருநாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு மேலும் பங்களிப்பு செய்திட பெரும் பங்களிப்பு செய்திட முடியும். முந்தைய நிதிக்குழுக்களின் பரிந்துரைகளை கவனமாக ஆராய்ந்து பார்க்கும்போது கடந்த காலங்களில் வளர்ச்சி குன்றிய மாநிலங்களுக்கு தொடர்ந்து அதிக நிதியை வழங்கிய போதும் பல மாநிலங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு வளர்ச்சியும் முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளாக நம் நாட்டில் கடைபிடிக்கப்பட்டு வரும் மறுபகிர்வு முறையின் மூலம் எதிர்பார்த்த அளவு வளர்ச்சி ஏற்படவில்லை என்பதும் தெளிவாக தெரிகிறது. எனவே பதினாறாவது நிதிக்குழு இத்தகைய அணுகுமுறையை பரிசீலனை செய்து நாட்டின் பின்தங்கிய மாநிலங்களுக்கு உரிய நிதி ஆதாரங்களை வழங்கிடும் போது வளர்ந்த மாநிலங்களின் வளர்ச்சியை பாதிக்காத அளவில் தேவையான நிதியை வழங்குவதற்கான ஒரு புதிய அணுகுமுறையை வடிவமைப்பதற்கான தேவை இன்று உருவாகி இருப்பதாகவே நம்புகிறேன். இந்நிலையில் தமிழ்நாடு சந்தித்து வரும் மூன்று குறிப்பிடத்தக்க சவால்களை நிதிக்குழுவின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். கடந்த சில ஆண்டுகளாக இயற்கை பேரிடர்களின் தாக்கத்தினால் தமிழ்நாடு பெரும் பேர பேரழிவை சந்தித்து வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு புயல்கள் மற்றும் இடைவிடாத மழைப்பொழிவு மற்றும் வெள்ளத்தினால் பொதுமக்களின் உயிர் உடைமை மற்றும் வாழ்வாதாரம் மட்டுமின்றி மாநிலத்தின் கட்டமைப்பு வசதிகளும் பெரும் பாதிப்பிற்கு உள்ளாகின்றன. இயற்கை பேரழிவுகளால் ஏற்படும் இழப்புகளை சரி செய்வதற்கு பெரும் அளவிலான நிதி மாநில அரசால் செலவிடப்பட வேண்டிய தேவை உள்ளதால் வழக்கமான வளர்ச்சி திட்டங்களுக்கு உரிய நிதி ஒதுக்க முடியாத சூழல் ஏற்படுகிறது. எனவே இத்தகைய பேரிடர் துயர்தணிப்பு பணி துயர்துணிப்பு பணி மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை மாநிலங்கள் உடனுக்குடன் மேற்கொள்ளும் வகையில் உரிய நிதியை வழங்கிட நிதிக்குழு பரிந்துரைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.